குரு பெயர்ச்சி பலனில் வந்து இப்போ ரிஷபராசி நேயர்களுக்கான பலனை பார்க்கலாம். எப்போவுமே சிரித்த முகத்தோடையும் வசீகர முக தோற்றத்தோடையும் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜென்மத்திலேயே குரு பகவான் வந்திருக்காரு. ஜென்மத்தில் குரு பகவான் வந்துட்டாருன்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு சிறப்பு பார்வையாக 5ஆம் பார்வையாகவும் 7ஆம் பார்வையாகவும் 9ஆம் பார்வையாகவும் உங்களுடைய 5, 7, 9 இடங்களை சூப்பராக பார்க்க போகிறாரு. குழந்தை அமைப்பு, திருமண விஷயம், தொழில் விஷயம், வெளிநாட்டு பயணங்கள், இந்த மாதிரியான எல்லா சுப விஷயங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் நல்லாவே இருக்குது. பொதுவாகவே ஸ்தான பலன் அப்படிங்கும்போது ஜென்மத்தில் குரு பகவான் உட்காந்துருக்காரு. பிரகஸ்பதி எப்போவுமே வந்து குரு பகவான் பிக் பிளான்ட் அவர். அப்போ ஒரு பெரிய வெயிட் வச்ச மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு வெயிட் வச்ச மாதிரியான ஒரு அசதியும் ஒரு இதுவும் இருந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பு தன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் நல்ல சுமூகமான பலன்கள் நிறைய கொடுக்க போகிறார் இல்லையா? அதனால் உங்களுக்கு இது சந்தோஷமான நிகழ்ச்சி தான் இருக்கும். ஜென்மத்தில் குரு உட்கார்ந்தாலும் கூட அப்படின்ற மாதிரி உங்களுடைய குழந்தைகளோட படிப்பு விஷயங்கள் சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி உங்கள் குழந்தைகள் போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி நல்லா இருக்குது. திருமணம் இதுவரை ஆகாத நண்பர்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் சூப்பராக திருமண அமைப்பை கொடுக்க போகிறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கும் இந்த வருஷம் குழந்தை அமைப்பு நல்லா கிடைக்கும். தந்தைக்கு ஏதாவது உடம்பு தொந்தரவு இருந்தாலும் இந்த வருஷம் அது நிவர்த்தியாகும். தந்தையால் அனுகூலம், தந்தைக்கு ரிஷபராசிக்காரர்களால் அனுகூலம் அப்படின்ற மாதிரியும், தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது வழக்குகள் வில்லங்கங்கள் இருந்தால் அது இப்போ நிவர்த்தியாகி உங்களுக்கு சூப்பராக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் வந்து ஒரு மன சஞ்சலத்தோடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த மன சஞ்சலம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆகி இருக்கிறதுனால அதிகப்படியாக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும். அதுக்காக நீங்கள் கவலையே படாதீங்க. ரிஷபராசிக்காரர்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் எப்போவுமே கொஞ்சம் முன்னேற்றமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும் பணம் எப்போவுமே திருப்பதி ஏழுமலையான் தான், பெருமாள் தான், விஷ்ணு பகவான் தான். அப்போ வந்து ரிஷபராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை வழிபாடு பண்ணிக்கிறதும் விஷ்ணு அவதாரங்களோட எல்லா வழிபாடுமே அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். பர்டிகுலராக ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் வழிபாடு இவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வந்து பொதுவான ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்தான். எல்லாருக்கும் இப்படி நடக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக கட்டமைப்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் படியும் தசாபுத்திகள் படியும் உங்களுக்கு வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.